இளைஞர்கள் மத்தியில் ஆதரவு பெற்ற நடிகர் விஜய் அவர்கள் வாய் திறக்காமல் இருப்பதும், திருப்பரங்குன்றம் கோவிலிலே 75 ஆண்டு காலமாக இந்துக்கள் தீபம் ஏற்றுகிற இடத்தில் தீபம் ஏற்றுகிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. புதிதாக ஒரு இடத்தில் ஏற்றுவோம் என்று ஒரு இந்து அமைப்பு முற்படுகிறது. அதை குறித்தான ஒரு கண்டனமோ அதை குறித்தான சமூக ஒற்றுமைக்கான ஒரு அறிக்கையோ ஒரு பேச்சோ திரு விஜய் அவரிடம் இல்லை. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாறும் ஓடும் அப்படின்னு சொல்வது, ஒரு நாட்டுடைய முதலமைச்சரை பார்த்து சார் என்று நக்கலாக நையாண்டி அடிப்பது, அங்கிள் என்று நக்கல் செய்வது, இது எல்லாம் அழகல்ல நடிகர் விஜய் அவர்களுக்கு. அவர் ஒரு நடிகர், தமிழ்நாட்டுடைய ஒரு கதாநாயகனாக நடித்தவர், அரசியல் புரியாத 40 வயதுக்கு உட்பட்ட, குறிப்பாக 18ல இருந்து 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் அவர் மேல் ஒரு ஈர்ப்பா இருக்கிறாங்க என்பதற்காக யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், எந்த மேடைகளில் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று அரசியல் கட்சி தலைவர்களை முதலமைச்சர்களை விமர்சனம் செய்கிற நீங்கள் ஏன் மதவாத கும்பல்களை விமர்சனம் செய்ய மறுக்கிறீங்க? மதவாத கும்பல்கள் கிறிஸ்துவ ஆலயங்கள் மீது நடத்திய தாக்குதலை கண்டிக்க ஏன் முன்வரவில்லை? அதுபோன்று பர்தா அணிந்த அப்பாவி இஸ்லாமியர்களை கேலி கிண்டல் செய்கின்ற இந்து மத வெறியர்களை கண்டிக்க ஏன் முன்வரவில்லை? அப்ப நீங்க உங்களுடைய இரட்டை வேடம் இதிலிருந்து தெளிவருகிறது. என்னை பொறுத்தவரையில் நான் தமிழ்நாட்டு மக்களை தான் குறை கூறுவேன். நீங்கள் அரசியல் புரிதல் இல்லாமல், அரசியல் தெளிவில்லாமல், அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் இது போன்ற சினிமா நடிகர்களுக்கு பின்னால் நீங்கள் ஆயிரக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே அணிதிரண்டு நாங்கள் அவர்களை ஆட்சியில் அமர வைப்போம் என்று சொல்லுகின்ற ஒரு அறிவு பெற்ற சமூகமாக இருந்த தமிழ் சமூகம் சமீப காலமாக அறிவில்லாத சமூகமாக சினிமாக்காரர்கள் பின்னால் போகிறார்கள். இன்னைக்கு ஜேம்ஸ் வசந்த திரைத்துறையில் தான் இசையமைப்பாளர். அவர் என்ன சொல்றாரு? அரவிந்தசாமி என்கிற ஒரு நடிகர் திரையில் உங்களுக்கான தலைவரை தேடாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுபோன்று தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய நடிகர்களாக இருந்தவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிற கருத்துக்களை எல்லாம் கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. ஏன் கோடிக்கணக்கான ரசிகர்களை தன்னகத்து வைத்திருக்கிற திரு அஜித் அவர்கள் எங்கேயும் தனக்கு இது மாதிரி தன்னுடைய ரசிகர்கள் செய்ய வேண்டும் என்று எங்கேயும் சொல்லல. இப்படி கார் பின்னாடி படுங்க, டிரான்ஸ்பார்ம் மேல ஏறுங்க, மரத்து மேல ஏறுங்க, இப்படி பொதுமக்களுக்கு தொந்தரவா சாலைகளை மறித்து நில்லுங்க அப்படி என்றெல்லாம் சொல்லி அதையெல்லாம் உற்சாகப்படுத்தல. ஆக திரைப்படத்தின் ஊடாக கிடைத்த அந்த புகழ் வெளிச்சத்தை ஆக்க சக்திக்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர ஒரு இளைய தலைமுறையின் எதிர்காலத்தை அழிக்கின்ற சக்திக்கு நடிகர் விஜய் பயன்படுத்தக்கூடாது. அவருடைய பேச்சுகள் எல்லாம் சமீபத்தில் தனக்கு பின்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சினிமா மோகத்தால் அவரை பார்க்க வருகிறார்கள் என்கிற காரணத்திற்காக அவர் அமைச்சர்களை, முதலமைச்சர்களை, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை மிக கிள்ளுக்கரியாக எடுத்தெறிந்து பேசுவது என்பது மிக கடுமையான கண்டனத்துக்குரியது.